சங்கராபுரம் அருகே பதிவெண் இல்லாமல் அரசு அனுமதியின்றி மணல் ஏற்றி வந்த திமுக பிரமுகரின் டிராக்டர் டிப்பர் லாரி மணலுடன் பறிமுதல். திமுக பிரமுகர் உள்பட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடபாலப்பட்டு பகுதியில் அரசு அனுமதியின்றி மணல் திருடுவதாக சங்கராபுரம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து வடபாலப்பட்டு மணிமுத்தாறு பகுதியில் உதவி ஆய்வாளர் தனசேகர் தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது வடபாலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த திமுக பிரமுகர் வடிவேலு என்பவரின் மகன் ரஜினிவேலு மணல் கடத்தியது தெரியவந்தது. இதனையடுத்து மணல் கடத்திய டிராக்டரை பறிமுதல் செய்தபோது போலீசாரை பார்த்தவுடன் அதே கிராமத்தை சேர்ந்த திமுக பிரமுகருக்கு டிரைவராக வேலை செய்து வரும் ஆகாஷ் என்பவரும் திமுக பிரமுகரின் மகனான ரஜினி வேலு என்பவரும் தப்பி ஓடிய நிலையில் மணலுடன் டிராக்டர் டிப்பரை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து டிராக்டர் டிப்பரின் உரிமையாளரான திமுக பிரமுகர் வடிவேலு மற்றும் அவரது மகன் ரஜினிவேலு, டிப்பரின் டிரைவர் ஆகாஷ் ஆகிய மூவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Theeran News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.